வணக்கம். NEWS 4 செய்திகள். ஆரிக்கம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முப்பெரும் விழா 2024-25. திருவள்ளூர் மாவட்டம் சென்னை அம்பத்தூரை அடுத்த ஆரிக்கம்பேடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் 15.02.2025 சனிக்கிழமை அன்று பள்ளி ஆண்டு விழா, புரவலர் திட்ட முதலாம் ஆண்டு பரிசளிப்பு விழா, S.இராணியம்மாள் நினைவு அறக்கட்டளை இரண்டாம் ஆண்டு பரிசளிப்பு விழா ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது.
அழகுபடுத்திய அன்புள்ளம் கொண்ட தலைமையே, களிமண்களாக இருந்தாலும் அவர்களையும் காவியங்களாக மாற்றும் புலமை பெற்ற ஆளுமையே, காட்டு மூங்கில்களாக இருந்தாலும் புல்லாங்குழலாக மாற்றும் வித்தை தெரிந்த வித்தகரே, பள்ளியின் செங்கல்கள் சுவர்களை புனித தலமாக மாற்றிய பல்துறை கலை களஞ்சியமே, பூக்களாய் குழந்தைகளையும் செடிகளாய் ஆசிரியர்களையும் சேர்த்து பூந்தோட்டமாய் மாற்றி அமைத்த தகைசால் ஆற்றல் பெற்றவர். ஓர் சிறந்த தலைமை ஆசிரியர் வகுப்பறைக்குள் மட்டும் நுழைவதில்லை, மாறாக மாணவர்களின் இதயத்திற்குள் நுழைகிறார். அவரின் இன்ன பிற செயல்கள்: சஸ்டைனபிள் சாம்பியன் அவார்டு, ஆசிரியர் செம்மல் விருது, மெட்ராஸ் கோல்டன் சிட்டி அரிமா சங்கத்தின் நல்லாசிரியர் விருது, சென்னை மாவட்ட ஆட்சியரின் நல்லாசிரியர் விருது. இதற்கெல்லாம் மணிமகுடமாக தமிழக அரசால் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை பெற்ற நமது பள்ளியின் தலைமை ஆசிரியரை வரவேற்புரை வழங்க மரியாதையுடன் அழைக்கின்றேன்.
ஆரிக்கம்பேடு அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பதை எடுத்து இயம்பும் விதமாகவும், தனியார் பள்ளிக்கு நிகராக உயர நாளும் கடுமையாக உழைத்து வருபவரும், மாணவர்களின் வெற்றிக்கு நல் வழிகாட்டி வருபவரும், பள்ளியின் தலைமை ஆசிரியருமான ஆர்.ஜெயராமன் வரவேற்புரை வழங்க நடைபெற்ற இந்த விழாவின் முதல் நிகழ்வாக பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆவடி மாநகராட்சி ஆணையர் ச.கந்தசாமி மற்றும் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு அ.பிரபாகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்தனர். ஆவடி மாநகராட்சி ஆணையர் ச.கந்தசாமி அவர்கள் மாணவர்களுடைய கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக குட்டி கதை சொல்லி விழா பேருரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், புரவலர் திட்டத்திற்காக நிதி சேகரித்ததில் ஆரிக்கம்பேடு அரசு பள்ளி தமிழக அளவில் இரண்டாம் இடத்தில் இருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது என்றார். அதனைத் தொடர்ந்து அவர் பேசும்போது, நமது முன்னோர்கள் கல்வியில் எப்படி சிறந்து விளங்கினார்கள் என்பதை திருக்குறளின் சிறப்பை கூறி எடுத்துரைத்தார். அடுத்ததாக மாணவர்கள் மொபைல் போனுக்கு அடிமையாவதை தவிர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்திய அவர், நூல்களை படிப்பதனால் வாழ்க்கையில் உண்டாகும் மாற்றங்கள் குறித்து பேசினார். அதனைத் தொடர்ந்து ஆரிக்கம்பேடு அரசு பள்ளிக்கு பேரறிஞர் அண்ணா எழுதிய மாபெரும் தமிழ் கனவு என்ற நூலையும் அவரே எழுதிய மகளாற்றுப்படை என்ற நூலையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி 75 ஆண்டுகள் நிறைவு பெறுவதைத் தொடர்ந்து ஹரியானா மாநிலம் வெளியிட்ட சிறப்பு காலண்டரையும் பரிசாக வழங்கினார். பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் ஆ. பிரபாகரன் பேசுகையில், இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 500 மதிப்பெண்கள் பெறும் மாணவர்கள் அனைவரையும் அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களையும் தனது சொந்த செலவில் விமானம் மூலம் தாஜ்மஹால் அழைத்துச் சென்று வருவதாக கூறினார். புரவலர் திட்டம் தொடங்கப்பட்டு ஓராண்டு முடிவடைந்த நிலையில் அந்த நிதியிலிருந்து கிடைத்த வருவாயிலிருந்து தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ரூபாய் 80,000 மதிப்பிலான பரிசுப் பொருட்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி இரண்டாவது நிகழ்வாக நடைபெற்றது. S.இராணியம்மாள் நினைவு அறக்கட்டளை சார்பாக பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ், மெடல், ரொக்க பரிசு போன்றவை 50,000 ரூபாய் மதிப்பில் அறக்கட்டளை நிறுவனர் திரு சுந்தர் அவர்களால் வழங்கக்கூடிய பரிசுப் பொருட்கள் வழங்குதல் நிகழ்ச்சி மூன்றாவது நிகழ்வாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தொழிலதிபர்கள் நடராஜன், கனி, பக்தவச்சலம், ரமேஷ், பாலு, மனோகரன், ஹைடெக் மனோகரன், சரவணன், முருகன், வாசு போன்றோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கணித ஆசிரியர் ஜெய்சங்கர் மற்றும் ஆசிரியைகள் ஸ்ரீ வித்யா, நாகலதா ஆகியோர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்கள். நிகழ்ச்சியின் இடையிடையே மாணவ மாணவியர் நிகழ்த்திய கலை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. இவ்விழாவில் SMC கல்வியாளர் அறவாளி, பள்ளி மேலாண்மை குழு தலைவி மகாலட்சுமி மற்றும் சிவகுமார், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள் அனைவரும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
என்பது நம்முடைய சமூகம் கல்விக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஒரு அருமையான உதாரண கிராமமாக இந்த கிராமம் இருக்கிறது. இத்தனை புரவலர்களும், அதுவும் வந்து நான் சொல்லும்போது தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது இடத்துல இந்த 10 லட்சம் ரூபாய் நீங்க வந்து திரட்டுகிறீர்கள் என்பது உண்மையிலேயே வந்து ஒரு அரசு அலுவலராக நான் பெருமை கொள்கிறேன். ஏன்னா ஒரு அரசு அலுவலராக நாம வந்து சில விஷயங்களை செய்ய முடியும், செய்ய முடியாதுன்னு இருக்குது. நமக்கு ஏன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஐயா அறவழி ஐயா பேசும்போது சொன்னாங்க, நானும் சில ஆசிரியர்களை பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பல ஆசிரியர்களை பல மாவட்டங்களில் பார்த்துருக்கேன். ஆனா இது போன்று ஒற்றுமையாக ஒரு குழுவாக இருந்து உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களை வழிநடத்துகிறார்கள். நீங்கள் சிறப்போடு பல்வேறு விஷயங்களில் உங்களுடைய நடனமாகட்டும் அல்லது இந்த பிரமிடு அமைப்பாகட்டும், இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நம்முடைய நாடு கண்டிப்பாக மிகப்பெரிய எதிர்காலத்தை கொண்டிருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சியை எனக்கு வந்து தருகிறது. திருக்குறளை நீங்கள் முழுமையாக படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வேற எங்கேயுமே போய் எந்த புக்கையும் ரெஃபர் பண்ண வேண்டாம். எந்த பிரச்சனைனாலும் அதற்கான தீர்வு அந்த புத்தகத்துல இருக்கும். அதெல்லாம் இங்க வந்திருக்காங்க. இத்தனை பேர் வந்து இந்த ஒரு குடும்பமாக இருந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி, வணக்கம்.
அனைத்து சிறப்புக்கும் காரணம் நம்மளுடைய தலைமை ஆசிரியர் தான்.
நம்ம பள்ளிக்கு அவர் வந்த பிறகுதான் நம்ம பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், நம்ம பள்ளி அனைத்து நம்ம பள்ளியில் இருக்கிற விஷயங்கள் அனைத்து சம்பவங்கள் ரொம்ப சீரும் சிறப்புமாக நடக்குதுன்றதை பெருமிதமோடு சொல்லிக் கொள்கிறேன்.
எதிர்கால மாதிரி பள்ளியை உருவாக்கும் நிரந்தர தேவை குறித்து அடுத்த கட்ட முயற்சியை நோக்கி எமது தலைமை ஆசிரியர் நீண்ட நெடிய பயணத்திற்கு இந்த ஊரும் புரவலரும் எஸ்எம்சியும் ஆன்றோரும் சான்றோரும் ஊர் பொதுமக்களும் கைகொடுத்து ஒத்துழைப்பேர் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.